வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தேசிய பஞ்சாயத் ராஜ் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் உள்ள பஞ்சாயத் ராஜ் மற்றும் கிராம சபை பிரதிநிதிகளிடையே இன்று உரையாற்றவுள்ளார். பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடன் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அட்டாரி எல்லைப் பகுதியை மூடுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். துருக்கி தலைநகர் இஸ்தான்புலில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தின் போது உயிர் பிழைக்க கட்டிடங்களிலிருந்து குதித்த 151 பேர் காயமடைந்தனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தேசிய பஞ்சாயத் ராஜ் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி பீகார் மாநிலம் மதுபனிலிருந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் உள்ள பஞ்சாயத் ராஜ் மற்றும் கிராம சபை பிரதிநிதிகளிடையே உரையாற்றவுள்ளார். அப்போது ஊரக வளர்ச்சி, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாடு, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு, மின்சாரம், ரயில்வே மற்றும் சாலை போக்குவரத்து தொடர்புடைய 13,500 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அத்துடன் இத்துறைகளில் நிறைவடைந்த திட்டங்களையும் அவர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நிதியுதவிகளை அவர் வழங்கவுள்ளார். சிறந்த பஞ்சாயத்துகளுக்கான சிறப்பு விருதுகளையும் பிரதமர் வழங்குகிறார். இவ்விருதுகளை ஆறு பஞ்சாயத்துகள் பெறவுள்ளன. நிதி சுயசார்பு, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் சிறப்பாக பணியாற்றியதற்காக இவ்விருதுகள் வழங்கப்படவுள்ளன. இதனிடையே மதுபனிலிருந்து ஜெய்நகர் பாட்னா நமோ பாரத் விரைவு ரயில் மற்றும் சஹர்ஷா எல்டிடி மும்பை அம்ரித் பாரத் விரைவு ரயில் உள்ளிட்ட நான்கு புதிய ரயில் சேவைகளையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். காஷ்மீரில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு கூட்டம் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இல்லத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. அப்போது சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அட்டாரி எல்லைப் பகுதியை மூடுவது உள்ளிட்ட முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி, சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்தியாவில் பயணம் மேற்கொள்வதற்கு பாகிஸ்தானியர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறினார். தற்போது வழங்கப்பட்டுள்ள இந்த விசாக்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாகவும், இந்த விசாக்கள் மூலம் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுதில்லியில் பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அந்நாட்டு ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்கள் ஒரு வாரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர் கூறினார். அதேபோல் இஸ்லாமாபாத்தில் இந்திய தூதரகத்தில் உள்ள ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்களை திரும்பப் பெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
முப்படை ஆலோசகர்களின் ஐந்து துணைப் பணியாளர்களை திரும்பப் பெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தூதரகத்தில் உள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை 55இலிருந்து 30ஆக குறைக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் வெற்றிகரமாக தேர்தல் நடத்தப்பட்ட நிலையிலும் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு வரும் நிலையிலும் இத்தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தாக்குதலுக்கு இந்த அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டதாகவும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். பகல்காம் தாக்குதலுக்கு எதிராக பல்வேறு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளதற்கும் அமைச்சரவைக் குழு வரவேற்பு தெரிவித்துள்ளதாக வெளியுறவு செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஆகியோர் தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று மாலை 6 மணிக்கு இக்கூட்டம் நடைபெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது தீவிரவாத தாக்குதல் குறித்தும் அதற்கெதிராக அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளுடன் அமைச்சர்கள் எடுத்துரைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதற்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதலை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தலைநகர் தில்லியில் காற்று மாசை தடுக்கும் வகையில் தில்லியில் பதிவு செய்யப்படாத அனைத்து போக்குவரத்து மற்றும் சரக்கு போக்குவரத்து வாகனங்கள் அந்நகருக்குள் நுழைவதற்கு வரும் நவம்பர் மாதத்திலிருந்து தடை விதிக்கப்படுகிறது. இலகு ரக மற்றும் கனரக சரக்கு வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிஎன்ஜி மற்றும் BS6 ரக வாகனங்கள் ஆகியவை அனுமதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. காலாவதியான வாகனங்களுக்கு ஜூலை மாதம் முதல் எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது என்று காற்று தர மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. இவ்வாகனங்களை கண்காணிக்க பெட்ரோல் நிலையங்களில் சிறப்பு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
துருக்கி தலைநகர் இஸ்தான்புலில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது 6.2ஆக பதிவானது. அப்போது உயிர் பிழைக்க கட்டிடங்களிலிருந்து குதித்த 151 பேர் காயமடைந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 51 முறை நிலநடுக்கத்திற்கு பிந்தைய அதிர்வு உணரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நில அதிர்வு அருகில் உள்ள பகுதிகளிலும் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நார்வே பிரதமர் திரு ஜோனாஸ் கார் ஸ்டார் மற்றும் அந்நாட்டு நிதியமைச்சர் திரு ஜேன்ஸ் ஸ்டால்டன்பர்க் ஆகியோர் இன்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ளனர். இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு சூழல், நேட்டோ, யுக்ரைன் போர், இருதரப்பு வர்த்தகம் உள்ளிட்டவை குறித்து திரு ட்ரம்புடன் விவாதிக்கப்படும் என்று நார்வே அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதியில் அடுத்த 5 நாட்களுக்கு அனல் காற்று தொடர்ந்து வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தின் மேற்கு பகுதி, ராஜஸ்தானின் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி, பஞ்சாப், ஹரியானா, தில்லி ஆகிய இடங்களில் இம்மாதம் 29ஆம் தேதி வரை அனல் காற்று வீசக்கூடும் என்று அம்மையம் கூறியுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உள்ளிட்ட நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் நாளை மறுநாள் வரை அனல் காற்று இருக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையே அஸ்ஸாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா மாநிலங்களில் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் மும்பை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன் எடுத்தது. 144 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி 15.4 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 146 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஃபெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் கர்நாடகாவின் யஷஸ் பலாக்ஷா தங்கப்பதக்கம் வென்றார். கொச்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 400 மீட்டர் தடை ஓட்டப் பிரிவில் பந்தய தூரத்தை 49.32 வினாடிகளில் கடந்து அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் ஹேமர் த்ரோ பிரிவில் பஞ்சாபின் தம்னீத் சிங் 68.3 மீட்டர் தூரத்திற்கு எறிந்து தங்கப்பதக்கம் வென்றார். ராஜஸ்தானின் பிரவீன்குமார் வெள்ளிப்பதக்கமும் பஞ்சாபின் குருதேவ் சிங் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மகளிர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் பஞ்சாபின் நிஹாரிகா வஷிஸ்ட் 13.49 மீட்டர் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார்.
சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரிக்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி பட்டம் வென்றார். புனேயில் நடைபெற்ற இப்போட்டியில் 9 சுற்றுகளின் முடிவில் 7 புள்ளிகளை அவர் பெற்றார். ஒன்பதாவது சுற்றில் அவர் பல்கேரியாவின் நர்க்யூல் சலீமோவாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய பஞ்சாயத் ராஜ் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் உள்ள பஞ்சாயத் ராஜ் மற்றும் கிராம சபை பிரதிநிதிகளிடையே இன்று உரையாற்றவுள்ளார். பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடன் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அட்டாரி எல்லைப் பகுதியை மூடுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தின் போது உயிர் பிழைக்க கட்டிடங்களிலிருந்து குதித்த 151 பேர் காயமடைந்தனர். IPL cricket போட்டியில் மும்பை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.